GOAT திரைப்படம் என்னதான் இத்தனை கேமியோ இருந்தாலும் சஸ்பென்ஸ் இருந்தாலும் நாலு நாட்கள்ல நானூறு கோடி ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அந்த ரெக்கார்டு இது வரைக்கும் வந்து ஆக்டருமே படிச்சல.
இல்லை, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ். நான் வந்து ரஜினிக்கு பிறகு இப்படி ஒரு மாதம் வந்து விஜய் கிட்ட தான் பார்க்குறேன்.
பீஸ்ட் ஆகட்டும், வாரிசு ஆகட்டும், லியோ ஆகட்டும், மூணு திரைப்படங்களுமே வந்து ஒரு கல்யாண விமர்சனங்கள் பெற்று வந்த படங்கள் தான். அதுவும் லியோக்கும் இதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அந்த விஜய் சாரோட அந்த ஒரு குரோத் எப்படி சார் பாக்குறீங்க?
பிகில் பண்ணும்போது நாங்கள் கொடுத்த சம்பளம், இப்போ இருக்கிற சம்பளம், ஆனால் பிகில் படத்துக்கு பண்ண வசூல், அது பண்ண வியாபாரம், இப்போ ஒன்று இந்த படம் GOAT பண்ண வியாபாரம் வசூல், இதான் கம்பேர் பண்ணி பாருங்க. நாங்கள் டேபிள் ப்ராப்பர்ட்டிலேயே வந்து ஒரு அளவுக்கு எடுத்துட்டோம். இரவு கால சம்பளத்தை ஏற்றுபவர்களே ப்ரொடியூசர் தான். ஆனால் அதுக்காக கண்மூடித்தனமாக கொடுத்துடவும் போகிறது அவங்க ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க இல்லைங்களா? இருபத்தஞ்சு கோடியில் எடுத்துகிட்டு நாங்கள் நூறு கோடி ரூபாய் கிளப்பில் இணைஞ்சது அப்படின்னா ஓகே. லியோவுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகம். ஒரு அறுநூறு கோடின்னு அவங்களுக்கே ஒரு இது இன்னும் கூட அடிச்சிருக்கலாமே, அவங்களுடைய டார்கெட் ஆயிரம் கோடின்னு. அது முழுக்க முழுக்க சொதப்பு வந்து கண்டென்ட் தான்.
இந்த படம் வந்து இந்த ஆயிரம் கோடி கிளப்ல லியோ இணைய தவறிடுச்சு. இந்த படம் இணைவதற்கு வாய்ப்பு
இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், நார்த்தில் இந்த படம் மல்டிப்ளெக்ஸில் போகலை, ரிலீஸ் ஆகலை அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஆகியிருந்தால் அந்த ஆயிரம் கோடியை நெருங்கியிருக்கும், இல்லை ஆயிரம் கோடி அடிச்சிருக்கும்.
ஓவர்சீஸும் தாண்டி இந்த படத்தோடைய கண்டென்ட்ல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து ஒரு நெகட்டிவா தான் இருக்குது.
நானே விமர்சனத்திலே சொல்லியிருந்தேன், உண்மையிலே மியூசிக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பின்னடைவு தான்.
நெகட்டிவ்.
நீங்கள் அனிருத் எடுத்துங்க, அது விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், அந்த பல்ஸை பிடிக்கிற ஒரு விஷயம் இல்லை. இன்றைக்கி கோட்லேயே பார்த்தீங்கன்னா தளபதி அப்படின்னு ஒரு இடத்துல தேட்டரே கத்துது. அது யார்? அனிருத் தான். விஜய்க்கான ஒரு பிஜிஎம், அவருக்கான ஒரு ரீ ரெக்கார்டிங் வந்து யுவன் சங்கர் ராஜா அந்த அளவுக்கு திருப்தியாக பண்ணலை.
வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. GOAT திரைப்படத்துடைய இந்த கலெக்ஷன் வந்து ஜெயிலரை முறியடிக்குமா இல்ல லியோவை முறியடிக்குமா?
வேட்டையன் படத்தை கூட ஒரு முக்கியமான படம், அதுவும் குறிப்பாக வந்து லைக்காவுக்கு மிக முக்கியமான படம், அதுக்கும் ஒரு ஐப் இருக்குது. ஆனால் வேட்டையனை தாண்டி கூலி மேலே தான் இன்னும் பெரிய அளவு இதுவாக இருக்குது. நீங்கள் காலா கபாலி மாதிரியான ஒரு படமாக கொண்டு வந்துட்டு போகிறாரோ, இல்லது ஒரு ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு மாசான படமாக இருக்குமோன்னு கண்டிப்பாக ரஜினி விட மாட்டார். என்னதான் ஜெயிலர் மேலே நம்ம வந்து முதல்ல ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தாலும் நெல்சனை தாண்டி ரஜினியோட இன்புட் நிறைய அதில் இருந்தது.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
இப்போ GOAT திரைப்படம் என்னதான் இத்தனை கேமியோ இருந்தாலும் சஸ்பென்ஸ் இருந்தாலும் அந்த ஒரு சில த்ரில்லரானது இன்ட்ரோலுக்கு அப்புறமா அந்த பையன் விஜய் தான் ஒரிஜினல் வில்லன் அப்படின்னு காட்டுற சீன்ஸ் என்னதான் இதெல்லாம் இருந்தாலுமே அந்த கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா விஜய் சாரோட படத்துக்கு கிட்டத்தட்ட பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம், நானூறு கோடி ரூபா கிட்டத்தட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா கல்பத்தியே சொல்றாங்க. அதுல வந்து இருநூறு கோடி ரூபா விஜய் அவர்களுக்கு சம்பளமாவே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அவருடைய ஓவர்சீஸ் மார்க்கெட் நீங்க சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் அதோடைய கலெக்ஷன் எடுத்தெடுத்து போயிட்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்கள்ல நானூறு கோடி ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது. அந்த ரெக்கார்டு இது வரைக்கும் வந்து ஆக்டருமே படிச்சல. சூப்பர் ஸ்டாரே இருக்கிற ஒரு நூறு கோடி ரூபா அந்த மாதிரி கிளப்ல தான் இணைஞ்சிருக்காரு. ஜெயிலருடைய டோட்டல் கனெக்ஷனே ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா அந்த சொச்சம் அவ்வளோதான் வந்துச்சு. லியோ தான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ அந்த நாலு நாள்ல கிட்டத்தட்ட நானூறு கோடி அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய டைம்ல கண்டிப்பா அதை அடிச்சிடும். ஸோ இந்த ஒரு அந்த ரெக்கார்டை கிரியேட் பண்றதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க விஜய் அவர்களோட?
இல்லை, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ். நீங்கள் என்ன தான் நெகட்டிவ் விமர்சனங்கள், நீங்கள் நீங்களே ஒரு லிஸ்ட்டை படிச்சீங்களா, அதில் என்ன தான் நெகட்டிவ் விமர்சனங்கள் கொடுத்தாலும் விஜய் படத்தை போய் பார்த்துருவோம் அப்படின்னு. இப்போ கூட ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு மாற்றுத்திறனாளி படம் பார்த்துட்டு வராரு, அவரை எடுக்கிறாங்க. விஜய் படம் அது வைரல் ஆகிட்டு இருக்குது. அங்கே தான் நிற்கிறாப்புல. ஒரு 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 ஹீரோவுக்கான பலமே அதுதான். குறைஞ்சி இது பண்ணல. நீங்கள் அவரை தேட்டருக்கு கூட்டும் போய் பார்க்க வச்சு கொண்டு வந்து அவரை வந்து இது வந்து செட்டப் பண்ணதே கிடையாது. படம் பார்த்துட்டு வராங்க. விஜய் படம் சொல்கிறாப்புல, நான் விஜய்க்காக பார்க்க வந்தேன்னு இது பண்ணி சொல்கிறாப்புல. ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் ஆ இது இதுதான் வெற்றி.
ஒரு வயசான பாட்டி கூட அந்த மாதிரி வந்திருந்தாங்க, கிட்டத்தட்ட எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க.
நான் வந்து ரஜினிக்கு பிறகு இப்படி ஒரு மாதம் வந்து விஜய் கிட்ட தான் பார்க்குறேன். அதுதான் காரணம். அந்த வசூல்ன்றது வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிறதுக்கு அதான் காரணம் வந்து.
இதுக்கு முன்னாடி திரைப்படங்கள் எடுக்கும்போது விஜய் சாரோடது, அதாவது மாஸ்டருக்கு அப்புறமா அவருடைய அந்த குரோத், அதாவது சேலரி இதுல ரொம்ப ஹையா போயிட்டு இருக்குது. பீஸ்ட் ஆகட்டும், வாரிசு ஆகட்டும், லியோ ஆகட்டும், மூணு திரைப்படங்களுமே வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் பெற்று வந்த படங்கள் தான். பட் இருந்தாலும் அவருடைய அந்த சேலரி குரோத் அப்படிங்கிறது ஒவ்வொரு படங்களுக்கும் ரொம்ப வேறியாச்சு. அதுவும் லியோக்கும் இதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சேஞ்ச், பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அந்த விஜய் சாரோட அந்த ஒரு குரோத் எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி விஷ்ணு திரைப்படத்துல மூணு லட்ச ரூபா சம்பளத்துக்கு என்ட்ரி ஆனவர் இளைய தளபதி. இன்னைக்கு தளபதியா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு.
இதுக்கும் அர்ச்சனா கல்பாத்தியோடைய இதுதான் பதில் தான். பிகில் பண்ணும்போது நாங்கள் கொடுத்த சம்பளம் இப்போ இருக்கிற சம்பளம், ஆனால் பிகில் படத்துக்கு பண்ண வசூல், அது பண்ண வியாபாரம், இப்போ ஒன்று இந்த படம் GOAT பண்ண வியாபாரம் வசூல், இதான் கம்பேர் பண்ணி பாருங்கள். நாங்கள் டேபிள் ப்ராப்பர்ட்டிலே வந்து ஒரு அளவுக்கு எடுத்துட்டோம், அதிலே எடுத்துட்டோம். அதனால் அவர் கொடுத்த சேலரி வந்து தப்பு ஒன்றும் கிடையாது, கரெக்டான ஒரு சேலரி தான். இவங்க இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோ காலம் சம்பளத்தை ஏற்றுபவர்களே ப்ரொடியூசர் தான். ஆனால் அதுக்காக கண்மூடித்தனமாக கொடுத்துடவும் போகிறதில்ல. அவங்க ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க இல்லைங்களா. இப்போ முதல் நாள் வசூலுக்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு வந்து இரநூறு ரூபா ஒரு ஸ்க்ரீன்ஸ்க்கு எவ்வளோ இருக்க இருக்குது, அதை கால்குலேட் பண்ணி பாருங்கள். மொத்த ஸ்க்ரீன்ஸ் ஆயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி நூறு இதெல்லாம் போட்டு பண்ணும்பொழுது இப்போ இந்த ஹீரோவுக்கு இரநூறு கோடி ரூபா கொடுக்குறோம் அப்படின் பொழுது இது வந்து சேட்டலைட் எவ்வளோ போகும், டிஜிட்டல் எவ்வளோ போகும், அதை தாண்டி வந்து ஆடியோ எவ்வளோ, ஓவர்சீஸில் எவ்வளோ, இதெல்லாம் பார்க்காம கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு வியாபாரம். அதெல்லாம் முடிவு பண்ணி தான் விஜய்க்கு இது ஒர்த்து அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வளர்ச்சி வந்து ஒரு பெரிய வளர்ச்சி சேலரி வைஸாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிக வருமான வரி கட்டினவங்கள ரெண்டாவது இடத்துல விஜய் வந்திருக்காரு.
கிட்டத்தட்ட எண்பது எண்பது கோடி ரூபாய் பக்கம் கட்டியிருக்காரு.
எண்பது கோடி ரூபா. ஃபஸ்ட்டு ஷாருக் கான் தொண்ணூற்றி ரெண்டு கோடி, அதுக்கப்புறம் எண்பது கோடி ரூபா கட்டுற இடத்துல கட்டின இடத்துல வந்திருக்காரு அப்படின்னா அது அதோடைய வளர்ச்சி தான்.
அந்த GOAT திரைப்படம் ஸ்டார்டிங்லேருந்தே பெருசாக எந்த ஒரு ஹைப்பும் இல்லாமல் ஒரு மாதிரி சைலண்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக ஒரு நாலு ரிலீஸ்க்கு ஒரு நாலு நாள் முன்னாடி தான் பிரேம்ஜியும் வைபவும் சேர்ந்து ஹைப் ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க ஒரு சைடுமே. ஆனால் லியோ திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வரு வாரிசுக்கு அப்புறமா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எப்போ வரும் வரும்னு. அப்படி இருந்து கலவையான விமர்சனம் பெற்றாலுமே அது வந்து ஒரு அறநூறு கோடி ரூபா அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இது ஹைப்பே இல்லாமையே கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் தாண்டிடும் அந்த ஒரு நிலைமை தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு நாள் நானூறு கோடி ரூபாய் அந்த ஒரு இதை நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம் சார்.
ம்
ஸோ அந்த ஹைப் இல்லாமல் கொண்டு வந்த அந்த ஒரு மூவ் எப்படி சார் பார்க்குறீங்க அந்த வெங்கட் பிரபுடைய ஃபிலிமோகிராஃபி அதை?
இல்லை, ஹைப் இல்லாமல் கொண்டு வந்தது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லியோக்கான பட்ஜெட் ஒன்று ஒன்று பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு படத்தை நீங்கள் இப்போ நூறு கோடி ரூபாயில் இணைஞ்சது, நூறு கோடி ரூபாயில் இணைஞ்சது, ஏங்க முந்நூறு கோடியில் வேலை எடுத்துகிட்டு செலவு பண்ணிவிட்டு நூறு கோடி ரூபா வசூல் பண்ணதுன்னு சொன்னால், நூறு கோடி ரூபாய் கிளப்பில் இணைஞ்சதுன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம் வந்து? நீங்கள் செலவை வந்து கம்மி பண்ணுங்கள். இருபத்தஞ்சி கோடியில் எடுத்துகிட்டு நாங்கள் நூறு கோடி ரூபாய் கிளப்பில் இணைஞ்சது அப்படின்னா ஓகே. லியோவுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகம். அது ஒரு அறநூறு கோடின்னு அவங்களுக்கே ஒரு இது இன்னும் கூட அடிச்சிருக்கலாமே, அவங்களுடைய டார்கெட் ஆயிரம் கோடின்னு. அது முழுக்க முழுக்க சொதப்பு வந்து கண்டென்ட் தான். ஆனால் இந்த படத்தை அவங்க எந்த விதமான ஹைப்பும் கொண்டு வரல. இது வந்து ஒரு ரசிகர்களுக்கான கொண்டாட்டமான ஒரு படமாக, ஒரு ஃபேமிலிக்கான படமாக தான் இது இருக்குன்னு அவங்க முடிவு பண்ணாங்க. ஆனால் இந்த வசூல் வந்து ஒரு கரெக்டான ஒரு நியாயமான பெரிய வசூலாக கூட நான் நினைக்கிறேன்.
சார். பட் இந்த படம் வந்து இந்த ஆயிரம் கோடி கிளப்ல இந்த படம் அதாவது லியோ இணைய தவறிடுச்சு. இந்த படம் இணைவதற்கு வாய்ப்பு
இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அதான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், நார்த்தில் இந்த படம் மல்டிப்ளெக்ஸில் போகலை, ரிலீஸ் ஆகலை அப்படின்ட்டு இதுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஆகியிருந்தால் அந்த ஆயிரம் கோடியை நெருங்கியிருக்கும், இல்லை ஆயிரம் கோடியை அடிச்சிருக்கும்.
ஓவர்சீஸும் தாண்டி இப்போ படத்தோட கண்டென்ட் இன்னைக்கு ரொம்ப கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வசூல் ரீதியாகவும் மக்களிடையே வரவேற்பும் கேட்டிருக்கும். ஸோ இந்த படத்தோடைய கண்டென்ட்ல அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். யுவன் சங்கர் ராஜாவோடைய மியூசிக் வந்து ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து நெகட்டிவ் வந்துச்சு. படத்தில் வந்து இந்த பாட்டெல்லாம் போட்டது அந்த சுச்சுவேஷன் அந்த பாட்டெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து ஒரு சில விஜய் ஃபேன்ஸே ஒத்துக்கிறாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து என்னன்னா, நீங்க அஜித்துக்கு தான் கரெக்டாக நல்லா மியூசிக் எல்லாம் போடுறீங்க, விஜய் சார்னு வந்தா நீங்க வந்து இப்படிதான் பண்றீங்க அப்படின்னு யுவன் மீது ஒரு குற்றம் ஒன்று சாட்டுறாங்க. ஸோ அந்த மியூசிக் ஒரு படத்துக்கு ஒரு நெகட்டிவ்
நானே விமர்சனத்திலே சொல்லியிருந்தேன், உண்மையிலே மியூசிக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பின்னடைவு தாங்க வந்து. இன்னும் கூட ஏன் யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். நீங்கள் அனிருத் எடுத்துங்க, அது விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், அந்த பல்ஸை பிடிக்கிற ஒரு விஷயம் இல்லை. இன்றைக்கி கோட்லேயே பார்த்தீங்கன்னா தளபதி அப்படின்னு ஒரு இடத்துல தேட்டரே கத்துது. அது யார்? அனிருத் தான் இருந்தது.
இன்ட்ரோ கார்டு போடும்.
ஆமாம், அது எங்கே யுவன் எங்கே மிஸ் பண்ணிட்டாருன்னு தெரியல. வந்து நீங்கள் இப்போ அந்த ஃபோர் நாலு சிங்கிளும் நான் வந்து தனியாக வெளியே வரும்போது ஒரு மாதிரி நமக்கே கலவையான விமர்சனம் வந்து என்ன இருந்தது. அப்புறம் வெங்கட் பிரபு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தார், நீங்கள் பிக் ஸ்க்ரீனில் படத்தோடு பாருங்கன்னா படத்தோடு பார்த்த பிறகு ஓகே ஆயிடுச்சு. ஆனால் விஜய்க்கான ஒரு பிஜிஎம், அவருக்கான ஒரு ரீ ரெக்கார்டிங் வந்து உண்மையிலேயே வந்து யுவன் சங்கர் ராஜா அந்த அளவுக்கு திருப்தியாக பண்ணலை. என்னதான் ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா புதிய கதைக்கு பிறகு ஒரு கிடைச்சிருந்த ஒரு பெரிய வாய்ப்பு, இதை ஏன் தவற விட்டார்? இவர் வெத்த படங்கள்லாம், ஏன்னா அபூர்வம் வந்து பிஜிஎம்மில் ஒரு பெரிய அசகாய சூரன் தான். இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து பொன்னான வாய்ப்புன்னுவாங்களே, அது எந்த இடத்துல வருது? இந்த வெங்கட் பிரபுலாம் அவங்க பிரதர் தான் வந்து ஒரு அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுவாங்களே, அதெல்லாம் கூட நீங்கள் அதாவது வந்து மற்ற டைரக்டராக இருந்தால் கூட ஒரு ஒன் மோர் கேட்க முடியாது வந்து. இவங்கெல்லாம் போ உரிமையாக கேட்டு இது பண்ணலாம். ஆனாலும் இவன் வந்து இதில் சொதப்பிட்டாருன்னு தாராளமாக சொல்லலாம்.
சார். இறுதி கேள்வியாக, போன வருஷம் இந்த நாள் வந்து ரெண்டு ஒரு வாரம் போயிட்டு இருந்துச்சு. அதாவது ஜெயிலர் ரிலீஸ் ஆகி அமோகமாக போயிட்டு இருக்கும் போது லியோவோடைய கலெக்ஷன் அதை பிரேக் பண்ணி ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணி ரஜினி ஃபேன்ஸ்க்கு விஜய் ஃபேன்ஸுக்கு ஒரு போர் நடந்துச்சு. வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இப்போ அங்கே கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, GOAT திரைப்படத்துடைய இந்த கலெக்ஷன் வந்து ஜெயிலரை முறியடிக்குமா இல்லை லியோவை முறியடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய பார்வையில் எப்படி சார், ரெண்டுல எந்த படத்தை முறியடிக்கும்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலே எப்படி வந்து விஜய்க்கான ஒரு ஃபேன்ஸ் அப்படி இருக்காங்களா, அதுமாதிரி ரஜினிக்கான ஒரு கொண்டாட்டம் ஒன்று இருக்குது. வேட்டையன் படத்தை கூட ஒரு முக்கியமான படம். அதுவும் குறிப்பாக வந்து லைக்காவுக்கு மிக முக்கியமான படம். அதுக்கும் ஒரு ஹைப் இருக்குது. ஆனால் வேட்டையனை தாண்டி கூலி மேலே தான் இன்னும் பெரிய அளவு இதுவாயிருது. வேட்டையன் வந்து ஒரு கண்டென்ட் எப்படி ஒரு வந்து ஞானவேல் எப்படி சொல்ல போகிறாருன்ற ஒரு ஒரு பயம் அதில் இருந்துக்கிட்டே இருக்குது. வந்து நீங்கள் காலா கபாலி மாதிரியான ஒரு படமாக கொண்டு வந்துட்டு போகிறாரோ இல்லது ஒரு ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு மாசான படமாக இருக்குமோன்னு கண்டிப்பாக ரஜினி விட மாட்டார். நீங்கள் என்ன தான் ஜெயிலர் மேலே நம்ம வந்து முதல்ல ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி எதிர்மறையான விமர்சனங்கள் வந்தாலும் நெல்சனை தாண்டி திரும்பவும் சொல்கிறதுனா ரஜினியோட இன்புட் நிறைய அதில் இருந்தது. அவருக்கு தெரியும் பல்ஸ் என்னன்னு. அதுமாதிரி வேட்டையன்லேயும் அவரோட இன்புட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு டப்பிங் பேச வர ஒரு வீடியோ அந்தளவுக்கு வைரல் ஆகிடுச்சு அப்படின்போது வேட்டையன் வேட்டையன் சொல்லி அது வந்து என்னென்னா ரிலீஸ் வந்து பக்காவான ஒரு ரிலீஸ் டேட்டில் வந்து உக்காந்துருக்கு. நாலு நாள் ஒரு தசரா லீவ் பக்காவாக நாலு நாள் வேறு போட்டிக்கு படங்களே கிடையாது. ஆனால் அது அந்த வேட்டையன் கண்டென்ட் நல்லா இருந்து மக்களுக்கு பிடித்தமான படமாக இருந்தால் ரெக்கார்ட் பிரேக் கண்டிப்பாக பண்ணியே தீரும்.
பார்ப்போம் சார். இப்போ வந்து தற்போதைய நிலைமையில உண்மையிலே GOAT விஜய் தாத்தா இருக்கிறாரு. அதை பிரேக் பண்ணி தலைவர் வசூல்ல கோட்டா மாறுவார் அப்படிங்கிறது வந்து வேட்டையன் ரிலீஸுக்கு அப்புறமா அதோட கலெக்ஷன் பத்தி நம்ம இன்னொரு நேர்காணல பேசலாம். பல விஷயம் பகிர்ந்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.